பெங்களூரில் இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது. அதனால அந்த ரெண்டுமே இருக்கிறதுனால அந்த கிளைமேட் வெதர் வந்து கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. யூஸ்வலாக Dugguக்கு நான் கொடுக்குற ஃபுட்டு தான். கேக்லேருந்து அவன் வெளியில் என்ன மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் ப்ரிஃபர் பண்ணுவானோ அது ஃபுல்லுமே நான் வீட்டிலேயே தான் பண்ணி கொடுக்குறது. ரொம்பவே அவாய்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்டிங்லேருந்தே அப்படி தான். அவனுக்கு வெளியில் ஃபுட் அவ்வளோவா பழகினது கிடையாது. நேற்று ஸ்கூலில் மற்ற குழந்தைங்களோட கிட்ஸ் அந்த ஃபுட் சாப்பிட்டுருக்கானா என்னன்னு தெரில, ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் கிட்ட வாமிட் பண்ணிகிட்டே இருந்தான்.
அந்த வாமிட்லேயுமே
நான் கொடுத்த ஃபுட் எதுவுமே இல்லை. லைக் ரொம்ப ராவாக அந்த கொண்டக்கடலை அப்படியே இருந்துச்சு. எதுக்கு பேரண்ட்ஸ் வந்து அவ்வளோ குக் பண்ணாமல் கொடுக்குறாங்கன்னு தெரியல.
ஒரு ரெண்டு மூணு
பீஸ் கிட்ட இருந்துச்சு. வீட்டில் அந்த கொண்டக்கடலை சப்பாத்திக்கெலாம் பண்ணால் அவன் சாப்பிடவே மாட்டான். அதனால நான் எதுலையாவது கட்லெட்டில் தோசையிலன்ட்டு இன்ஃப்யூஸ் பண்ணி தான் கொடுப்பேன். அதை முழுசாக சாப்பிட்ருப்பான் போல், அவனுக்கு அது செட் ஆக டைஜஸ்டே ஆகலை.
அப்புறம்
அப்புறம் மேம்க்கு லெட்டர் எழுதி கொடுத்துருந்தேன். லைக் இந்த மாதிரி நான் கொடுத்துட்ற ஃபுட்ஸ் தவிர அவனுக்கு வேறு மற்ற குழந்தைங்க ஃபுட் வந்து நீங்கள் கொடுக்காதீங்க, அவனுக்கு செட் ஆகலை அப்படின்ட்டு.
வீட்டில் நம்ம
நம்ம இவ்வளோ தான் பார்த்து பார்த்து பண்ணாலும் சின்ன பசங்க தானே, ஸ்கூலில் மற்ற குழந்தைங்க ஃபுட்ஸ்லாம் பார்க்கும்போது அவங்களுக்குமே அதை சாப்பிடணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி தான் அது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது.
பட் இந்த
இந்த மாதிரி சோக்கிங் ப்ராப்ளம் வந்து நம்ம சும்மா அசால்ட்டாகவும் இருக்க முடியாதுல்ல. ஸோ அதுக்காக தான் நான் லெட்டர் எழுதி கொடுத்துருந்தேன்.